அறுபத்தி நாலு மூங்கில்
பெற்றோர்கள் பெரியவர்களினுடைய கண்காணிப்பு
நாங்கள் தேவைன்னா வட்டியும் தருவோம். அட்ரஸ் இருந்தால் நாங்கள் கொண்டு கொடுப்போம். வாடிக்கையாளர் தொடர்ந்து வந்து வாங்கிட்டு இருக்கோம்.
ஏற்ற அளவுகளில் வந்து. வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணம் வடமராட்சியில் நிற்கிறோம். வடமராட்சியில் குஞ்சர் கடை பிரதேசத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு பட்டக்கடை தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பட்ட சீசன் ஆரம்பமாயிடுது. பட்ட சீசன்ன்றது வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து ஒரு ஒரு பாரம்பரியமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது. அது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செயற்பாடாகவும் இருக்குது. பல்வேறுபட்ட விதம் விதமான பட்டங்கள் வந்து இந்த சீசனில் வந்து நிறைய இளைஞர் சிறுவர்களால் எல்லாம் ஏற்றப்படுகிறது வழக்கம். ஐப்பசி கார்த்திகை மாதம் அளவில் ஆரம்பிக்கின்ற இந்த பட்ட சீசன் வந்து தைப்பொங்கல் மட்டும் தொடர்ந்து தைப்பொங்கலோட இந்த பட்ட சீசன் வந்து முடிவடைந்திடும். அப்போ இப்போ வந்து பட்ட சீசன் ஆரம்பமாயிட்டுது. வீதியோரங்களில் அதிகமான பட்ட விற்பனை கடை நிலையங்கள் எல்லாம் வந்து திறந்து வச்சிருக்கிறோம். அப்படி ஒரு பட்டம் உற்பத்தி செய்து, அதாவது அந்த கடையிலே கட்டி விற்கின்ற ஒரு கடையை தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் ஒரு விஷயம் சொல்ல வேணும்னா, இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் இந்த பட்ட சீசன் காலத்தில் தான் வந்து இந்த பட்டம் ஏற்றுகின்ற பொழுது அதிகமான அந்த விபத்துகள் எல்லாம் ஏற்பட்டு உயிரிழப்புகள் எல்லாம் ஏற்பட்டதை நாங்கள் இந்த ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே இந்த பட்ட சீசனில் வந்து அப்படியான விபத்துகள் ஏற்படாமல் வந்து சிறுவர்கள் வந்து பட்டம் ஏற்றுகின்ற பொழுது பெற்றோர்கள் பெரியவர்களினுடைய கண்காணிப்பில் வந்து பட்டம் ஏற்றினா நல்லா இருக்கும். அதே நேரம் இளைஞர்களும் விபத்துகள் ஏற்படாத வகையில் இந்த பட்ட சீசனில் வந்து தங்களுடைய மகிழ்ச்சியாக பொழுதுகளை கழிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதி. இங்கால போனால் நெல்லியடி பருத்தித்துறைக்கு போகலாம். அப்படியோ இஞ்சால போனால் ஒரு கொஞ்சம் தூரத்தில் தான் குஞ்சர் கடை சந்தை. இந்த பட்டக்கடை தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வாங்கோ இப்போ போய் பார்ப்போம். இது பாருங்க, இதுலேயே வந்து ரோட்டு கரையிலே பெரிய அளவிலான பட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம். இது வந்து படலாம் பட்டம். சரியா? வடமராட்சியை பொறுத்தவரையில வந்து இந்த பட்டங்களும் வந்து ஒவ்வொரு ஒரு பிரதேசத்துக்கு பிரதேசம் அந்த பட்டத்தினுடைய அளவுகள் மற்ற வடிவங்கள் எல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். சில சில பட்டங்களினுடைய பெயர்களும் வந்து சில சில பிரதேசத்துக்கு பிரதேசம் வந்து சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்குது. சரியா, பார்ப்போம். இது பாருங்க பட்டத்தை. இது படலாம் பட்டம். நிறைய பட்டம் எல்லாம் கட்டி வச்சிருக்கிறோம். இது பாருங்க, இதுவும் படலாம் பட்டம் தான். இதுல வித்தியாசத்தை பாருங்க. இதுல வந்து சின்ன சின்ன அந்த மூங்கில்களை எல்லாம் நல்ல சின்ன சின்ன வெட்டி வெட்டி கட்டி இருக்கிறேன். சரியா, வித்தியாசமா இருக்கானே? அப்படியான வேலைப்பாடுண்டு வேறங்க.
பட்டத்துக்கான மூங்கில்கள் எவ்வளோ பெரிய மூங்கில் வேறு நல்லா மூங்கில் தானே. நிறைய மூங்கிலும் முள்ளு கடைக்குள்ளேயும் வச்சிருக்கணும். பார்ப்போம். இது அடுத்த வட்டம் நீங்கள் கேட்குற அளவில் கட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பட்டங்களுக்கான நூல்கள். இது வந்து ஈக்கலால் கட்டிக்கிறாங்க, டபுள் ஈக்கு போட்டு கட்டி இருக்குது. எல்லா பட்டங்களுக்கும் இந்த பொலித்தீன் தான் போட்டிருக்கணும். இது வந்து இந்த அஞ்சு வட்டங்கள் இருக்கு. அஞ்சு வட்டம், படலம் வட்டம் அஞ்சு, எல்லாம் ஒரே அளவான வட்டங்கள். பாருங்க, அதிகம் பாரம் இல்லை, அது லேசாக இருக்குது. பட் அந்த கட்டு வேலைகள்லாம் பார்க்க தரமாக இருக்குது பாருங்க. என்ன ஒரு நேர்த்தியாக கட்டி இருக்கணும் வந்து பாருங்க. இது படலம் பட்டம் எல்லாம். மற்ற இந்த இடத்துல, அதாவது குஞ்சர் கடை பகுதியில் ஏற்ற ஏற்றப்படுற அந்த பட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொம்புகள் வந்து பெருசாக இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி வடமராட்சியில் ஒவ்வொரு பிரதேசத்துக்கு பிரதேசம் இந்த பட்டங்களில் சின்ன சின்ன வேறுபாடுகள் வித்தியாசங்கள் இருக்கும். சரி பாருங்க, இதெல்லாம் படலாம் படலாம் பட்டம் தான் எல்லாம் பெரிய ஒவ்வொரு அளவுகளில் இருக்கு மூங்கில். ரைட், இந்தியாவில் தேவையான அளவு பொலித்தீன் பொலித்தீனும் கொடுக்கணும். வேறு பட்டங்களும் இருக்குது. இது பாருங்க, இது வந்து வௌவால் பட்டம். சில இடத்துல சொல்லுவேணும் வாலா கொடி என்று சரியோ? இதில் வால் கட்டாமல் ஏற்றுறது தானே வௌவால் பட்டம். சரியோ? சின்னாக்களுக்கான வட்டங்கள் பாருங்க. இதெல்லாம் டிஷ்யூவால் செய்ய எல்லாம் மிஞ்ச வச்சு தான் கட்டியிருக்கிறீங்க.
ஓ,
எல்லாம் மிஞ்சி தானே? என்ன விலை இது?
இது ஐம்பது ரூபா, அது எண்பது ரூபா.
இவர்களுடைய அந்த கூட்டு முயற்சியால் தான் இந்த பட்டக்கடை வந்து இன்னைக்கு உருவாக்கம் பெற்றிருக்குது. தொடர்ந்து வாங்கோ கேட்போம். பேரை சொல்லுங்க உங்க.
அபிகரன்.
இந்த இந்த சீசனுக்கு தான் இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறீங்களே, அப்படியோ?
இந்த முறை இங்கே ஒரு நாங்கள் போன முறை வேறு ஒரு இடத்துல இருந்த கடை, இந்த முறை நாங்கள் எடுத்து இங்கே செய்வோம்.
ஆ சரி, ரைட். இந்த கடையில் வந்து என்னென்ன பட்டங்கள் கட்டி வைக்கிறீங்க?
கோபால் பட்டங்கள், படல பட்டங்கள், மற்றது உங்களுக்கு விரும்பின பட்டங்கள் நாங்கள் கட்டி கொடுப்போம்.
இப்போ சாதாரணமாக ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு அடி படலாம் பட்டம் வந்து என்ன விலை போகுது?
நாங்கள் ஒரு சைஸை பொறுத்து தான் விலை ஓடுறோம்.
இதே போல் இது
இது என்ன இருநூற்றி ஐம்பது முந்நூறுரூவா போடுறோம்.
ஆ
முந்நூறுரூவா.
ஒரு பட்டம் என்ன?
ஓ, ஒரு பட்டம் முந்நூறுரூவா.
வடமராட்சியை பொறுத்தவரை இந்த குஞ்சர் கடை பிரதேச பட்டங்கள் இந்த பட்டங்கள் தொடர்பாக சொல்லுங்க. என்னன்னா இங்கே பருத்தித்துறை பக்கம் பார்க்க அந்த கொஞ்சம் நீளமான ப படலம் பட்டமாக இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் அகலம் கூட, மற்ற அந்த கொம்பெல்லாம் பெருசாக இருக்குது. அப்போ
அது நாங்கள் ஒரு பட்டத்தை பொறுத்து ஏத்துறாக்கள் இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொம்ப வெட்டுறக்காண்டி தான் நாங்கள் அளவாக வெட்டுவோம்.
ஆ ரைட்டு.
அவை விரும்பின அளவு வெட்டலாம்.
மற்றது இங்கால வந்து அதிகமாக விண் பூட்டுறையில போல என்ன
கூட்டுறது என்னன்னு சொல்லுங்க. அப்போ இப்போ இந்த பெரிய வட்டங்கள் இருக்குல்ல, அப்படி பெரிய வட்டங்களை வாங்கி அதுக்கு தான் போட்டுருவேன்.
ஆ ஆ தனி முன் பட்டத்தை கூட்டிட்டு பின்ன தொடுவதான் என்ன?
ஓ தொடு.
போன முறை சீசனுக்கு ஏற்றி நீங்கள பட்டங்கள் எத்தனை தொடுவை ஏற்றிருக்கீங்க?
ஓ நாங்கள் ஒரு பத்து பட்டமே
ஆ பட்டம் ஏற்றுறதுல எத்தனை வருஷம் அனுபவம் உங்களுக்கு இருக்கு?
நான் ஒரு அஞ்சாறு வருஷமா இருக்கிறோம்.
அஞ்சாறு வருஷம். நீங்களா என்ன நீங்கள்லாம் கட்டுறது தானே?
ஓ நாங்கள் தானே.
இப்போ வந்து ஒரு பட்டம், இப்போ படலாம் பட்டம் இது எத்தனை அடி? இது
இது மூன்று ரெண்டரை மூன்று அடி வரும்.
மூன்று அடிக்கு கிட்ட இருக்குமா? இது கட்டணும்னா எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
சொல்ல வந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பிடிக்கும்.
ஆ அதுக்கிட்டே கட்டி முடிச்சிடலாம்.
ஓ
ஆ மற்ற இதில் வந்து எத்தனை மூங்கில்?
இதில் இருபது மூங்கில் மொத்தம்.
மொத்தம் இருபது.
பட்டி எல்லாம் பதினெட்டு, கொம்போட சேர்த்து இருபது.
ஆ மூங்கிலும் விலைக்கு கொடுக்குறீங்களோ?
ஓ மூங்கில் அங்கே முன்னுக்கு இருக்கு பாருங்க.
ஓ அந்த மூங்கில் என்ன விலை வரும் அந்த பெருசு?
பெருசுன்னா ரெண்டாயிரம்.
ஆ
நாங்கள் குறைச்சும் போடுவோம். இந்த கேட்குறத பொறுத்த குறைச்சி போடுவோம்.
அப்படியே ரெண்டாயிரம். ஆ மற்ற இப்போ கடைக்காரர் வந்தாலும் அப்படியே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் தானே?
ஓ நாங்கள் தேவைன்னா வட்டியும் தருவோம். உங்க உங்களுக்கு எந்த அளவு வேணுமெண்டா ஆளும் பெருசாக வேணுமென்றாலும் வட்டியும் தருவோம்.
நூலோட விற்கிறீங்களா என்ன? நூல் எல்லாம் இருக்குது, நூல் எல்லாம் இருக்குது, முச்சையெல்லாம் போட்டு கொடுப்பீங்க.
ஓ நூறு இப்போ ஏத்துறாக்கு நூறு வேணும் தானே இப்போ. ஓ
இப்போ எத்தனை நாள் இந்த கடையை ஆரம்பிச்சு?
இப்போ கடை ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு நாள்.
அஞ்சு நாளுக்கு வருமா என்ன?
ஓ
அப்போ எப்படி பட்டங்கள் எல்லாம் போகுதா?
ஓ பிரச்சனையும் இல்லை இப்போதைக்கு.
எல்லா பட்டங்களும் வந்து மூங்கிலால தான் கட்டுறீங்களோ?
ஒவ்வொரு பட்டத்துக்கு இப்போ பெரிய வட்டங்கள் எல்லாம் மூங்கில், அளவான பட்டங்கள் எல்லாம் விற்கலாம்.
ஆ ஏக்கல. இந்த இந்த பட்டம் எவ்வளோ வரும்? மீக்கு பட்டம்
இந்த பட்டம் பண்ணால் இருநூறுவா கொடுக்கும்.
இருநூறு. எல்லாம் பொழுத்தையும் தானே?
ஓ
பாருங்க அந்த வேலையில பாருங்க, சட்டமாக இருக்குது. எல்லாம் வந்து அந்த சமனாக தான் கட்டியிருக்கணும் ஏன்னா அளந்து தானே.
எல்லாம் வளர்ந்தார்.
இவ்வளோ நாள்லேயும் வந்து பட்டம் வாங்குறது வந்து எப்படி இளைஞர்கள் சிறுவர்கள் யார் இப்போ அதிகமாக வாங்கினோம்?
இப்போ அதிகமாக வாங்குறேன்னா சிறுவர்கள் அவையில் அவன் அம்மா அப்பாட வந்து இந்த சின்ன பட்டங்கள்லாம் கூட ஓடுது எங்களுக்கு.
சிறுவர்கள். ஆ
இந்த பட்டங்கள் எல்லாம் இப்போ ஒரு ஒரு ஆள் இப்போ தொடர்ந்து ஒரு கடை திறந்தேக்கு ஒரு வாடிக்கையாளர் தொடர்ந்து வந்து வாங்கிட்டு இருக்கிறார். இந்த பட்டங்கள் மட்டும் நான் ஒவ்வொரு நாளும் வந்து வாங்குவேன்.
அப்படியே. ஆ ஆ ஒரு நாளும் அப்படி
ஒவ்வொரு நாளும் இப்படியே ஒரு பட்டம் நாள் வாங்குவேன். ரெண்டைக்கு வேறு ஆர்டர் பண்ணி வச்சுட்டு போனேன் நேற்று.
ஓனர் முதலே சொல்லணுமா இல்லை வந்து கேட்டாலே கட்டி கொடுக்க கூடிய மாதிரி இருக்கும்?
ஓ வந்து கேட்டாலே எடுத்து தருவோம். இப்போ இதில் இருக்கிற தவிர்த்து உங்களுக்கு அளவுகள் வேறு மாதிரி பண்ணுமென்றால் நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் பண்ணி எடுத்து போனீங்கன்னா அடுத்த நாள் வேறு உங்களுக்கு கட்டி வைப்போம். இல்லை
சரி, உங்களோட தொடர்பு விளக்கத்தை சொல்லுங்க நம்பர்.
சைபர் எழுபத்தி நாலு பத்தொன்பது நாற்பது நானூற்றி நாற்பத்தி மூணு.
ஆ ரைட். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்கன்னா முதலே நீங்கள் கால் பண்ணி உங்களை உங்களுக்கு தேவையான அளவுகளில் சொல்லி போட்டு வந்தால் எத்தனை ஒரு நாளுக்கு முதல் சொல்லணுமா?
ஒரு நாளைக்கு நான் சொன்னீங்கன்னா அடுத்த நாள் கட்டி வைப்போம்.
ஆ கட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற இப்போ வேறு இடத்துக்கு நீங்கள் அனுப்பக்கூடிய மாதிரி எதுவும் வசதிகள் இருக்கோ?
ஓ நாங்கள்
தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டா அதுக்கேற்ற மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ தொடர்பு கொண்டால் நாங்கள் ஓ
வேணா இந்த படலம் பட்டத்தை விட வேறு என்ன பட்டம், வேறு எதுவும் வட்டா கொடி அப்படி எதுவும்?
கொடி கட்டுறாங்கள் இனிதான் கட்டுவோம்.
எனித்தானே என்ன?
ஓ
ஆ, மற்ற வந்து ஆக்கள் கேட்குற இதை பொறுத்து தானே கட்டலாம் வேணே.
ஓ
மற்ற என்ன இப்போ காத்தும் வேணும் வரையில் தானே என்ன?
அது டிசம்பர் டிசம்பர்னா தான் இப்போ படியல் இல்லை.
டிசம்பர்
அதோட இப்போ ரெண்டே தானே ஸ்கூல் லீவு.
ஸ்கூல் லீவு அதான்.
நீ ஒரு மாத லீவுக்குள்ளே இனித்தானே வேலை மட்டும் வாங்க.
சரி சரியோ. இந்த பட்டங்கள் கொடுக்க சின்ன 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 பிள்ளைகள் வரைக்கும் அறிவுறுத்தல் கொடுக்கணும் வேணே. ஒரு பாதுகாப்பாக பெற்றோரோட ஏற்றினா தான் பெற்றோருண்டா கண்காணிப்பிலே இருக்கணும்.
ஓ
ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய விபத்துகள் இந்த காலத்தில் ஏற்படுற வழக்கம் என்ன இந்த சீசன்ல ஏற்பட்டிருக்க. இப்போ அதையும் கொஞ்சம் அறிவுறுத்தல் கொடுத்து செய்யுங்கோ, நல்லா இருக்கும்.
மொத்தம் இதில் அறுபத்தி நாலு மூங்கில் இருக்கு.
அறுபத்தி நாலோ?
ஓ
ஆ, எத்தனை நாள் பிடிச்ச இது கட்டுறதுக்கு?
இது காட்டுறக்கன்னா ரெண்டு நாள் பிடிச்சாங்க.
ஆ ஆ என்ன விலை வரும் இது?
இது என்ன மூவாயிரத்தி அஞ்சூறு நாலாயிரம் பேர்.
எத்தனை? அறுபத்தி நாலு மூங்கில்.
ஓ
ஆ, எல்லாம் அளவு திட்டம் தானே என்ன?
ஆ எல்லாம் அளவு ஒரே அளவு தான் பட்டியல்.
பாருங்க, எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு இன்ச்சு கிட்ட நிற்கிதானே இந்த பட்டியல் எல்லாம்.
இங்கன்னா இஞ்சத்த படியல் விரும்பி ஏற்றுறாண்டால் இப்படி சச்சதரமான படலங்கள் மட்டும்தான். மற்றது ஆக குறைஞ்ச விதத்துல தான் இந்த டைமண்ட் பட்டங்கள், பட்டா கொடிகள், மற்றது வித்தியாசமான பட்டங்கள்னா குறைஞ்ச விதம் தான். அந்த ஒன்று ரெண்டு பேர் தான் ஏற்றுறோம்.
ஆ
மற்றபடி எல்லாரும் இப்படி சச்சதிர பட்டங்கள்லாம் ஏற்றுறோம்.
சரி. மற்றது சில இடத்துல பார்த்தோம்னா அந்த வெள்ளை பொலித்தீன் அடிச்சு விட்டு அதுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிற வழக்கம் இருக்குது.
அது நாங்கள் கட்டி வச்சிருக்கிறோம்.
எங்கால?
நாங்கள் நாளைக்கு நாலண்டே தான் அந்த பெயிண்ட் அடிக்க போகிறோம்.
ஆ ரைட் ரைட். ஆ இப்போ அப்போ இந்த பட்டத்துக்குண்டா எத்தனை இல நூல் வேணும்? ஐயோ ஆ இது நூல் கட்டு என்ன விலை இது?
முப்பத்தாறுல இதுன்னா நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
எத்தனை விலை இது?
இது ஆறு எல்லாமே இப்போ இருக்கிற இதில் இருக்கிற நேரம் நூல் எல்லாமே நூற்றி ஐம்பது தான்.
நூற்றி ஐம்பது ரூபா. ஆ ரைட். இந்த பட்டங்களுக்கான வால் என்ன மாதிரி எப்படி?
எடுக்கலாம். நீங்கள் உங்களுக்கான உங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் நிறுத்தி தருவோம்.
நீங்கள் ஒவ்வொரு பட்டத்துக்கும் என்னென்ன அளவுன்ட்டு உங்களுக்கு தெரியும் தானே, அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பீங்க தானே?
ஓ இப்போ ஒவ்வொரு பட்டத்துக்கு இப்போ நீங்கள் கஸ்டமர் விரும்புறதுக்கு மாதிரி
என்ன சணலோ மற்ற கயிறோ? இளக்கயிறு ரெண்டும் கொடுக்குறோம்.
ரெண்டுமே இருக்கு. ஓ
நீங்கள் ஒவ்வொரு பட்டங்கள்லாம் கட்டி வச்சுக்கிறாரு. அது எட்டு இது என்ன மூங்கில?
ஆ அதுக்கு தான் நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறோம்.
ஆ இதுதான் பெயிண்ட் அடிக்கிற பட்டம் பாருங்க. படலத்துக்கு எட்டு மூங்கில் தானே என்ன?
ஓ
மற்ற ஈக்கிள் எல்லாம் கடா பாருங்க. ரிபன் இது வந்து என்ன விண்ணுக்கு என்ன?
ஓ இப்போ ஒரு கஸ்டமர் வந்து இப்படி ஒன்று வாங்கிட்டு வெண்புடி தர சொல்லி இப்போ என்னன்னு சொல்கிறாங்க கேட்டு இருந்தார். அப்போ அவருக்காண்டி எல்லாம் செய்து கொடுக்குறோம்.
ஆ இங்கே பாருங்க, எல்லாம் செட் பண்ணி வெட்டி வச்சிருக்கிறாரு. சரி, தேவையான அளவுகளில் நீங்களே அந்த ஈக்கெல்லாம் பாருங்க படிவா வாழ்ந்து வச்சுக்கிறாங்க என்ன.
இங்கே ஈக்குவல். ஓ
உங்களுக்கு தேவையான அளவுகளில் கட்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதோட பெருசும் கட்டி தரலாம்.
இதோட பெருசும் கட்டலாம்.
ஓ நீங்கள் இப்போ விரும்பி வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு அளவு இப்போ அளவு வித்தியாசப்படணும் என்றால் நீங்கள் ஓட வந்துட்டு போனால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கட்டி தருவோம்.
ஆ இது என்ன விலை இந்த பட்டம்?
இந்த பட்டம்னா நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம்.
ரெண்டாயிரம். ஆ அது இப்போ கொண்டே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா? நீங்கள் இப்போ தூரம் வேண்டா
அது கஸ்டமர் எங்களுக்கு ஓட சொல்லி போட்டு போச்சு நம்ம அட்ரஸ் இருந்தால் நாங்கள் கொண்டு கொடுப்போம்.
கொண்டே கொடுப்பீங்களா என்ன?
அந்த சில பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, பட்டம் கட்டுவினம். ஆனா பட்டம் சரி எல்லாம் செட் பண்ணிங்கன்னா அந்த முச்சை கட்டுறதுல பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் நீங்க செட் பண்ணி கொடுப்பீங்க.
ஆ அவையில் விரும்பினா இப்போ சில பேர் எங்கள்கிட்ட கூட்டத்தில் வாங்குற கஸ்டமர்ஸ் அவையிலே கொண்டே மூங்கிலுக்கு இப்போ பட்டங்களுக்கு அவையிலே மிச்சப்படுவேன்.
ஆ
சில பேர் கேட்டால் நாங்கள் போட்டு கொடுக்குறோம்.
இப்போ நீங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. மிகவும் நேர்த்தியான முறையில் சரியான அளவு திட்டங்களோட இந்த பட்டங்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது. விருப்பமானாங்கள் ஃபோன் நம்பரெல்லாம் நான் போட்டிருக்கேன். அந்த நம்பரோட கண்டெக்ட் பண்ணி காய்ச்சி போட்டு வந்தால் பட்டங்களை பெற்றுக்கொள்ள கூடிய மாதிரி. அதே நேரம் நேரடியாகவும் வந்து நீங்கள் இந்த பட்டங்களை நேரடியாக உங்களுக்கு ஏற்ற விலைகளில் ஏற்ற அளவுகளில் வந்து உடனடியாகவே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த கட்டி அதுக்கான முச்சியெல்லாம் போட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இந்த பட்ட சீசனை மிஸ் பண்ணாங்க. அதே நேரம் கவனமாக அவதானமாக விபத்துகள் ஏற்படாத வகையில் இந்த பட்டங்களை ஏற்றி மகிழ்ச்சியாக உங்களோட பொழுதுகளை கழியுங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் இந்த கடைக்கும் வந்து பட்டங்களை வாங்கிக் கொள்ளுங்க. நன்றியா.